ஆமா, பிரியா என்ன பண்றா? பிரியா இப்பதான் இந்த அசந்து தூங்கிட்டு இருக்காமா. இந்த தான் தூங்குறா ஊஞ்சல்ல. இந்த பாரு, இந்த தூங்கிட்டு இருக்கா. ஏன் சுந்தரி கூப்பிடுறா? இல்ல கேட்டேன், இந்நேரத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கான். தூக்கம் வந்திருக்கும், தூங்கிருப்பா. இது என்ன கொடுமையா இருக்கு, எந்நேரம் தூங்குனா என்ன? வீட்டுல சும்மா தானே இருக்கா, தூங்குறதுல என்னப்பா தப்பு? என்னம்மா என்னமோ வேணுமா? இல்ல, அவங்க மாமியார் எங்க? அவங்க மாமியார் அந்த பின்னாடி பக்கம் கொல்லை பக்கம் தூங்கிட்டு இருக்குது. பாவம் அது, இவ்வளோ நேரம் வேலை வெட்டி பார்த்துட்டு இப்பதான் அசந்து தூங்குது. ம், மாமியார் அந்த பக்கம், மருமக இந்த பக்கமா? நல்ல வாழ்க்கை இல்லையா ரெண்டு பேருக்கும்? சுந்தரி என்ன பேசுற? என்ன நல்ல வாழ்க்கை இல்லையாண்ணா? பாவமா, அவங்க இருக்க வேதனையில நம்ம அப்படி பேசுறதெல்லாம் தப்பு இல்லையா? என்ன வாழ்க்கையானா என்ன பேச்சு? நீங்க பேசாம இருங்கத்த, எனக்கு அவ்வளோ கோபமா வருது. ஏதோ யாரா இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் வந்தாங்கன்னா ஒரு நாலு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வாரம், ஏன் ஒரு மாதம் கூட அவங்க பிரச்சனைக்கு இருக்கலாம். இவங்க வந்து இப்போ எத்தனை மாதம் ஆச்சு? நீங்களே சொல்லுங்க அத்தை, இவங்க வந்து எத்தனை மாதம் ஆச்சு? அதுக்கு என்னம்மா பண்ணுறது? வந்துதான் மாசங்கள் தான் ஓடிருச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு அந்த பையன் இப்போதான் வேலை வெட்டிக்கு போகுது, போயிட்டு வந்தால் தானே அது சரிப்பட்டு வரும். வேலை கிடைக்காமே இத்தனை நாளாக திரிஞ்சிச்சு, இப்போதான் ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னு போய்கிட்டு இருக்கு. ஒரு மாதம் சம்பளமாவது வாங்கினா தானே அவ ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். சொல்லு. இங்கே பாருங்க அத்தை, என் புருஷனும் பாவம் இல்லையா? இவங்களுக்கு எத்தனை நாளைக்கு தான் குழந்தையோட சேர்த்து மொத்தம் நாலு பேர், நாலு பேருக்கு என் புருஷன் எத்தனை நாளைக்கு தான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பாரு? நீங்களே சொல்லுங்க. அவர் பாவம் இல்லை? அவர் பார்க்குற வேலைக்கு அவருக்கு கிடைக்கிற சம்பளத்துக்கு நாங்கள் என்னைக்கு தான் சேஃப்டி பண்ணுறது? இப்படி செலவு பண்ணிகிட்டே இருந்தா பத்தாததுக்கு அந்த பிள்ளை மாமா அதை வாங்கிட்டு வாங்க, மாமா இதை வாங்கிட்டு வாங்கன்னு அவ்வளோ இது கேட்டுட்டு இருக்கு. அது பூரா அந்த மனசை வாங்கிட்டு வந்து கொடுத்தாகணும். பத்தாததுக்கு அப்பப்போ விளையாட்டு ஜாமான் வேற, அப்பப்போ என்ன அங்கே கூட்டி போங்க இங்கே கூட்டி போங்கன்னு கடையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே அது இது இதுன்னு செலவு வச்சிருது. அவருக்கே கிடைக்கிற சம்பளத்துக்கு இவங்க குடும்பத்துக்கு செலவு பண்ண தான் சரியாக வருது. மற்றபடி எனக்குன்னு எதுவுமே வாங்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆ, இப்படி நாங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் நாங்கள் எப்போ தான் வாழ்க்கையில் சேர்த்து வைக்கிறது, நாங்கள் எப்போ தான் முன்னேறுறது சொல்லுங்கள் நீங்களே. அவங்க வீட்டுக்கார் நல்லா தானே படிச்சிருக்காரு, நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் தனியாக கூட்டி கொண்டு போய் வச்சுக்க வேண்டியதானே பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட என்னால் சொல்ல முடியாது. ஆமாம், நேரடியாக சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் அவங்கக்கிட்ட அவங்க தூங்குற நேரத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அத்தை. ஆமாம், சுந்தரி போவாங்கம்மா, போகாம இங்கேவா இருக்க போறாங்க அவங்க சொல்லு? அதெல்லாம் போவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நேரம் இல்லாம இருக்கு, அதனால கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க. போகாம எங்க போக போறாங்க? அதெல்லாம் போயிடுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற விடு. என்ன பண்றது, புள்ள கேட்க தான் செய்யும். யாருக்கிட்ட கேட்கும் புள்ள? நம்ம மாமாக்காரன் தானே கேட்கும். தாய் மாமன்ட்ட கேட்குற உரிமை யாருக்கிட்ட கேட்க முடியும் சொல்லு? அதனால அந்த புள்ள அப்படி கேட்குது, நீ ஏன் பெருசா எடுத்துக்கிற? என்ன நான் பெருசாக எடுத்துக்கிறேன்னா? அப்போ நீங்களும் கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா இவங்க உங்கள் புள்ள, உங்கள் சம்மந்தி, உங்கள் மருமையன் அப்படின்னு நீங்களும் எதுவும் கேட்க மாட்டீங்க, நானும் எதுவும் கேட்கக்கூடாதா? இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா எங்கே போய் முடியும்னு தெரியாது. இதுக்கு மேலெல்லாம் நான் விடுறதா இல்லை. நான் வந்து நேரடியாக இந்த பிரியா கிட்ட பேசி கெட்ட பேர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் உங்ககிட்ட நாசுக்காக நான் சொல்கிறேன் தூங்குற நேரத்தில். அதனால நீங்கள் பேசி அவங்கள என்னென்ன பேசி எப்படி எப்படி அவங்கள அனுப்ப முடியுமோ அதுபடி பண்ணுங்க. ஒரு வீடு எடுக்க பார்க்க சொல்லுங்க. அதான் மொதல் மாதம் சம்பளம் வந்துடும்ல, வீடு எடுத்து போய் இருக்கட்டும், பண்ணட்டும், அவங்க குடும்பத்தை பார்க்கட்டும். நாங்களா கிடைச்சோம், என் புருஷனா கிடைச்சாரு இவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்காக. எப்படி சொல்லி அவங்கள்ட்ட புரிய வச்சு அவங்கள வீட்டை விட்டு அனுப்புவீங்களோ எங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, இந்த விஷயம் நான் தான் சொன்னேன்னு என் புருஷனுக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. என் புருஷன் என்னை வைக்க மாட்டார். அப்புறம் அவருக்கும் எனக்கும் தேவையில்லாத சண்டைகள் வரதான் செய்யும். உங்ககிட்ட சொல்கிறத நீங்கள் எப்படி பார்த்து பண்ண முடியுமோ பண்ணிக்கிடுங்க அத்தை, அவ்வளோதான். இல்லைன்னா என்னைக்கா இருந்தாலும் நான் பிரச்சனை பண்ணி அப்புறம் அவங்கள அமுச்சுற மாதிரி வரும், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு அளவு தான் நாங்கள் பார்க்க முடியும். என்னைக்காவது வந்து போகிறது அது வேற. என்னதான் இருந்தாலும் பாவம்மா, அவங்க சம்மந்தியெல்லாம் பார்க்க எவ்வளோ நல்ல மனசியாக இருக்குது சொல்லு. நமக்காண்டி வீட்டில் அவ்வளோ வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. சும்மா உட்காரக்கூடாது, சும்மா உட்காந்து சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோ வேலைகள் பார்க்குது தெரியுமா? அவ்வளோ பார்க்குற பட்சத்தில் நம்ம விரட்டவா முடியும் சொல்லு? நீ ஏன் நினச்சி பாரு சுந்தரி, இவ என் பொண்ணு, இவளுக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லையா? நீயே சொல்லு. இந்த பிள்ளைய கட்டின புருஷன் மருமோ அவருக்கு உரிமை இல்லையா? ஏன் அந்த குழந்தைக்கு தான் உரிமை இல்லையா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு? அந்த கிழவி எங்கே போகும்? உங்களை விட்டுட்டு கூட தான் இருக்க முடியும். நீ ஏன் நினச்சி பாருமா. அதுக்காண்டி உங்களை நான் வீட்டை விட்டு போங்க போங்க நான் துரத்த முடியும் சொல்லு? சுந்தரி என்னம்மா போக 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 ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? நானும் சரிதான் சரிதான்னு பாக்குறேன், ஓவரா பேசுற. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? என்னடி தூங்குன மாதிரி நடிச்சியா? தூங்குன மாதிரி நடிச்சியாவா? உன்ன மாதிரி ஆளுகிட்டலாம் நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். நீ போடுற சத்தத்துல முழிக்காம கேட்டுட்டு இருக்கேன். எவ்வளோ பேச்சு. அப்புறம் ஏன் என்கிட்ட மட்டும் நடிக்கிற? என்கிட்ட மட்டும் நல்லா பேசுற மாதிரி நடிக்கிற, நல்லா பேசுற, நல்லா பண்ற, அது மட்டும் ஏன் பண்ணிட்டு இருக்க என்கிட்ட? புரியலையே. இங்க பாரு பிரியா, நீ எல்லாமே கேட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கேட்டுட்ட தானே? ஆமா, எல்லாம் கேட்டுட்டேன், எல்லாமே கேட்டுட்டேன். என்னை எவ்வளோ தூரம் பேசுறல்ல. ஏண்டி, எங்க அம்மா கேட்குற மாதிரி இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லையா? இந்த வீட்டில் தானே சொல்லு, எனக்கு இருக்க உரிமை இல்லையா? இந்த வீட்டில் தானே நான் பிறந்து வளர்ந்தேன், இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குல்ல. ஓவரா பேசுற. நீயே சொல்லு, உன் வீட்டில் யாராவது வந்து உன் நாத்தனார் இப்படி உட்காந்து இருந்துச்சுன்னா நீ சும்மா விடுவியா? ஏதோ பத்து நாள் பாப்ப, ஒரு மாதம் பாப்ப, ரெண்டு மாதம் பாப்ப, நீங்க வந்து மூணு மாதம் ஆக போகுது, நீ சும்மா விடுவியா பிரியா? சொல்லு பிரியா, எவ்வளோ பிரச்சனை பண்ணுவ? என்ன இங்கே உட்காந்துருக்காங்கன்னு கேட்பல்ல. பிரியா, உன் மனநிலை மாதிரி தான் என் மனநிலையும். ஏன் புருஷன் பாவம் இல்லையா? அவர் அப்படி என்ன சம்பாதிக்கிறாரு? அதை வச்சு உங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நாங்க என்ன எங்களுக்குன்னு ஒன்றும் சேர்த்து வைக்க வேண்டாமா? சொல்லு பிரியா, நான் சொல்றது நியாயமா இல்லையா? கேட்க தான் செய்வாங்க. உன் புருஷன் வேலைக்கு போறாருல, உனக்கும் கை கால் இருக்குல்ல, அதை வச்சுட்டு போய் வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு போய் தனியா இருந்து குடும்பத்தை பாருங்க. ஆளை விட்டுங்க சாமிங்களா. உங்கள்கிட்ட டேரக்டாவே நான் சொல்லிட்டேன். உங்க அம்மா கிட்ட சொல்லி சொல்ல தான் சொல்லிட்டு இருந்தேன். நீ தான் பூனை மாதிரி நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு இருந்திருக்கிற. அதுக்கு மேலே என்ன, நேரடியாக உன்கிட்டே சொன்னா சரியா போச்சு. சொல்லிட்டேன். நீ சொன்னா நீ சொன்ன உடனே நான் போயிடுவேன் நினச்சியா வீட்டை விட்டு? சொல்லு, நீ சொன்ன உடனே நான் போயிடுவேன் நினச்சியா? இங்க பாரு, அப்படியெல்லாம் போக மாட்டேன், பார்த்துக்கோ. இங்க பாரு, எனக்கு போகணும்னு அவசியமும் கிடையாது. இங்கே தான் இருப்பேன். நீ போக சொன்ன உடனே போயிடுவேன்லாம் நினைக்காத. இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன். சொல்லிட்டேன், போக முடியாது. திமிரு பிடிச்சவ. இவ்வளோ தூரம் வீட்டை விட்டு போயிரு, அங்கே போ இங்கே போன்னு வாயில நான் சொல்கிறேன், உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? வெக்கம் கெட்டவளே, வீட்டை விட்டு போடினா போவே, அதை விட்டுப்புட்டு நான் இங்கே தான் இருப்பேன், நீ என்ன பண்ணுவாங்கிற மாதிரி கேட்குற. அவ்வளோ தைரியமா உனக்கெல்லாம்? உனக்கெல்லாம் வெக்கம் மானம் ரோசம் எல்லாம் இருந்தா நீ போவடி. உனக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை போல, அதனால தான் இப்படி கிடக்குற. சை, என்னமோ என்ன மாதிரி ஆளெல்லாம் இந்த மாதிரி யாராவது என்கிட்ட பேசுறாங்கன்னு வையி, அப்படிப்பட்ட இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அப்போவே நான்லாம் வீட்டை விட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனால் உனக்கெல்லாம் அதெல்லாம் இருந்தா தானே போவ.
அம்மா என்னம்மா இவ இவ்வளோ தூரம் பேசுறா, நீ அமைதியாக கேட்டுட்டு இருக்க? அம்மா என்னன்னு கேட்க மாட்டியா அவள்கிட்ட? இவளுக்கு என்னம்மாச்சு திடீர்னு கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் பேசாம நின்றுக்கிட்டு இருக்க. மா என்னன்னு கேட்க மாட்டியா? என்ன என்னம்மா பேச சொல்ற? சுந்தரி விடுமா, என் பொண்ணு தானே அவ, யாரோ ஒருத்தியா, யாரோ ஒருத்தி கூட இப்படி பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. உன் நாத்தனாரு, உன் உன் நாத்தனாரு, உன் புருஷனோட தங்கச்சி, என் பொண்ணு தானே, விடு, அவங்களுக்கு போகும்போது போவாக. சுந்தரி எப்படி இருக்கேன் நான் சுடிதாரில்? என் புருஷன்கிட்ட இப்போ சொல்லி சுடிதார் உடனே எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். சுந்தரி நல்லா இருக்கா? நல்லா இருக்கானா? எப்படி இருக்கு டிசைன்? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரியா எப்படி இருக்கு சுடிதாரு? அக்கா சுடிதார் போட்டு நீ பார்த்ததே இல்லைல்ல. மா உன்கிட்ட நான் சுடிதார் எத்தனை நாள் கேட்டேன், வாங்கி கொடுத்தியா? எப்போ பாரு அந்த தாவணியை கட்டு தாவணியை கட்டு தாவணியை கட்டு, நீ எப்போ பாரு எனக்கு தாவணியை வாங்கி கொடுப்பில்ல. இப்போ பத்தியா என்னன்னு என் புருஷன் சுடிதார் வாங்கிட்டு வந்து போட்டு அழகு பார்த்தாரு. நல்லா இருக்கா? எப்படிமா இருக்கு? கலரே சூப்பராக இருக்குல்ல, பஞ்சு மிட்டாய் கலரில். எனக்கு கலரும் பிடிச்சிருக்கு. மா இது மட்டும் இல்லைம்மா, எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்தார், இன்னொன்று இருக்கே, நான் மாற்றி மாற்றி போட்டுக்கிருவேன். வார வழி பூரா அமுதா நல்லா இருக்குடி, அமுதா நல்லா இருக்குடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது தெரியுமா? ஏன்னா யாரும் அமைதியாக இருக்கியே, நல்லா இல்லையா? அப்போ யாருமே நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறியா? ஏ சுந்தரி என்னடி எப்படியா? ஆட இவளுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சா? மா இவளுக்கு என்னம்மாச்சு? குண்டு பூசணிக்காவுக்கு போட்ட மாதிரி இருக்கு. போவியா அங்கிட்ட, அவ அவ பிரச்சனை அவளுக்கு. இது எப்படி சுடிதார் வாங்கி போட்டுருச்சா, இதை கொண்டு வந்து கா காட்டிட்டு சீன் போட்டுட்ருக்கு. இங்கே பாரு, போயிரு அமுதாக்கா சொல்லிட்டேன். அத்தாச்சி போ, நான் இருக்க கோவத்தில் நீ வேற. அவ அவ இருக்கிறதுல இது ஒன்று குண்டு பூசணிக்காய் சுடிதார் போட்டு சுற்றிட்டு வந்த மாதிரி இருக்கு. என்னடி சொல்கிற? குண்டு பூசணிக்காய்க்கு போட்ட மாதிரி இருக்கா? அடி பாவி, வார போகிறவங்க எல்லாரும் இப்போ நான் போட்டுட்டு இருந்த பாதையில் நடந்து வந்தப்போ எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, அப்போ அவ்வளவும் பொய்யா? அப்போ அவ்வளோ பேர் என்கிட்ட பொய் சொன்னாங்களா? சொல்லு, பொய் தானே சொன்னாங்க. அப்போ எல்லாரும் என்னை பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்களா? அட கடவுளே, ச்சே, நான் கூட எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லவும் அப்போ நமக்கு நல்லா இருக்கு போல, இனிமேல் நம்ம இதே போட்டுக்கிருவோன்னு நினச்சிட்டே நான் வாரேன். கடைசியில் எல்லாரும் பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்காங்கல்ல. நீ எதுக்கு நீ இப்போ அழுதுட்டு இருக்க அமுதா? இவ ஒருத்தி இங்கே நடக்கிறது தெரியாமல் அவள் கோவத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கா. நல்லா தான் அம்மா அம்மா சொல்கிறேன்ல, நல்லா இருக்கு மாடல், உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குடி, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, நீ கவலைப்படாத. இதுக்கெல்லாமா அழுவாக?
அட கடவுளே. இல்லைம்மா, இவ என்னம்மா பொய் சொல்கிறா, அதுதான் கஷ்டமாக இருக்கு. சுந்தரி பொய் தானே சொன்ன? பிரியா நீ சொல்லுடி, நல்லா இருக்காடி. இங்கே பாரு, உன்னை யார் இப்போ சுடிதாரில் போட சொன்னா? சுடிதாரில் யார் ஒன்று போட சொன்னான்னு கேட்டேன். படம் கேவலமாக இருக்குது. இதை ஒன்று போட்டுக்கிட்டு அவ அவ இருக்க கடுப்பில் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு வந்து ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. போவியா சும்மா போக்காங்கிட்டு அவ அவ இருக்க டென்ஷனில். அப்போ நல்லா இல்லையா? நல்லாவே இல்லையா அப்போ? ஐயோ கடவுளே, நல்லா இருக்குன்னுலாம் நான் நினச்சிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீங்களாம் இப்படி ஊரில் மொத்த பேரும் அழகாக இருக்குன்னாங்க, என் குடும்பம் மட்டும் நல்லா அழங்குது. என்னங்கடி உங்கள் பேச்சு? போங்கடி, நான் வந்திருக்கவே கூடாது, நான் போகிறேன்.